துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளோடும் ஒரு போராட்டம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டத்திலே போராடி வெற்றி பெற்று ஜெயம் சிறந்த அனுபவத்தோடு காணப்பட வேண்டுமானால் கர்த்தருடைய வல்லமை தேவை, பலன் தேவை. ஆவிக்குரியவர்கள், தேவனுடைய ஜனங்கள், ஏராளம் ஜனங்கள் இவ்விதமாய் கர்த்தருடைய பலத்தை பெற்று இவ்விதமாய் எல்லாவற்றையும் ஜெயித்து இந்நாளிலே பரதீசிலே மிகுந்த சந்தோஷத்தோடு கர்த்தருடைய வருகை குறித்த எதிர்பார்ப்போடு இளைப்பாறி கொண்டு காணப்படுகிறார்கள். அவ்விதமாக நாமும் அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். காரணம், மாம்சத்தோடு இரத்தத்தோடும் கூடியதான போராட்டம் அல்ல, அதைவிட மேலான ஒரு போராட்டம் நமக்கு இருக்கிறது. நாம் அதை போராட ஏற்ற அனுபவத்தோடு தான் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். நம்முடைய போராட்டம் அதை ஜெயிக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அதை ஜெயிக்கும் அனுபவத்தோடு காணப்பட வேண்டுமானால் ஜபஜீவியம் மிக அவசியமாக காணப்படுகிறது. அவ்விதமாக ஜெயித்து அவ்விதமாய் காணப்பட வேண்டுமானால் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். உலக பிரகாரமாய் நாம் பார்ப்போமேயானால் யுத்த களத்தில் போர் வீரர்கள் யுத்தம் செய்யும்படியாக அணிவகுத்து நிற்பார்கள். அவ்விதமாய் நிற்கும் பொழுது, அவர்கள் யுத்தத்திற்காக புறப்படும் பொழுது, அவர்கள் உலக பிரகாரமான சில கட்டளைப்படி அவர்கள் தங்களை அந்த போருக்கு தங்களை தப்புவித்துக் கொள்ள, தாங்கள் தங்களுடைய பிராணனை தப்புவித்துக் கொள்ள சில கவசங்களை, சில பாதுகாப்பு கவசங்களை அவர்கள் அணிந்து கொள்வது உலக பிரகாரமான போர் வீரர்கள் அவர்கள் அணிந்து கொள்வது அவர்களுடைய ஒரு வழக்கமாக, அவர்களுடைய ஒரு கடமையாக, கட்டளையாக காணப்பட்டது. அவ்விதமாக அவர்கள் உலக பிரகாரமாக என்ன செய்வார்கள்? அதற்கேற்றதான காரியங்களை அவர்கள் செய்து கொள்வார்கள். கச்சை கட்டி கொள்வார்கள் மற்றும் மார்க்கவசத்தை அணிந்து கொள்வார்கள், பாதரட்சையை எடுத்து கொள்வார்கள், கேடகத்தை பிடித்து கொள் கேடகத்தை அணிந்து கொள்வார்கள், தலைச்சீராவை தரித்துக் கொள்வார்கள், பட்டயத்தை பிடித்துக் கொள்வார்கள். விதமாக சாதாரணமாய் உலக பிரகாரமான யுத்தத்திற்கு புறப்படுகிறதான யுத்த வீரர்களுடைய அனுபவம் தான். இவ்விதமான அனுபவத்தை உடையவர்களாய் அவர்கள் காணப்பட்டு அந்த யுத்தத்திலே தங்களை மற்ற யுத்த வீரர்கள் காயப்படுத்தாத அளவிற்கு தங்களை பாதுகாப்பாக அந்த இடத்திலே காத்து கொள்ளுவார்கள். இவ்விதமான பாதுகாப்பு கவசங்கள் அவர்கள் அணியாமல் காணப்பட்டால் அவர்களுடைய பிராணன் அதில் இருந்து என்ன செய்யும்? எடுக்கப்பட்டு போகும். அவர்கள் சுட்டு கொன்று விடுவார்கள். அதற்கு ஒரு பாதுகாப்பு தான் அவர்கள் விதமாக செய்வது. ஆனால் நம்முடைய காரியங்கள் எப்படி? தேவனுடைய ஜனங்களுடைய காரியம் என்றால் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க வேண்டும்.
இப்பிரபஞ்சத்தின் அதிகார லோகாதி அந்தகார லோகாதிபதியர் பிசாசானவன். அவனுடைய சகல எதிர் சோத்தத்தை நாம் ஜெயித்து மேற்கொள்ள வேண்டுமானால் நமக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் தேவை. அவர்களுடைய சர்வாயுத வர்க்கம் நாம் வாசிக்க கேட்டோம். நம்முடைய சர்வாயுத வர்க்கம் எப்படி? அதே போன்ற பிரகாரம்தான். ஆனால் சத்தியம் என்னும் கச்சையை அறையிலே கட்டி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். சத்தியம் என்னும் கச்சை. காரணம் ஏன்? பொல்லாங்கனுடைய சகல அக்னி அஸ்திரங்களை எல்லாவற்றையும் நாம் எதிர்த்து மேற்கொண்டு ஜீவிக்க வேண்டுமானால், சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்க வேண்டுமானால், பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க வேண்டுமானால், வானமண்டலங்களில் உள்ள பொல்லாதாவிகளின் சேனைகளை மேற்கொண்டு ஜீவிக்க வேண்டுமானால் நமக்கு தேவை என்னது? சத்தியம் என்னும் கச்சையை அறையிலே கட்டிக்கொள்ள வேண்டும். அது எதற்கு? அதாவது சாதாரணமாக ஒரு வேலை செய்கிறது மனிதனுடைய அரை இடுப்பு எப்படி இருக்கிறது? பலவீனம், அதுமாக பலன் இல்லாத அனுபவத்தோடு காணப்படும். கச்சை என்றால் துணியினாலே நெய்யப்பட்டது என்பதாக பார்க்கிறோம். அது சில வீதியாக காணப்படும். அதை இடுப்பு அறையிலே அவ்விதமாக சுற்றி கட்டுவார்கள். அப்படி இருக்க சாதாரணமாக பலவீனமுடையதான மனுஷனும் அந்த அறை கச்சை கட்டப்படும் பொழுது அவனுக்கு ஒரு பலன், ஆரோக்கியம் உண்டாகிறது. அவன் சாதாரணமாய் நிற்பதை பார்க்கிலும் அதிக பலசாலியாக மாறுகிறான். அந்த கச்சை கட்டப்படும் பொழுது அவன் அதிக ஆரோக்கியமுடையவனாய் மாற்றப்பட்டு தனக்கு கொடுக்கப்பட்ட தனது வேலையை செய்ய நல்ல பராக்கிரமசாலியாக மாற்றப்பட்டு விடுகிறான். அவ்விதமாக அந்த கச்சை அவர்கள் அறையிலே கட் கட்டும் பொழுது அந்த இடுப்பு அறை ஸ்ட்ராங்காக உறுதியாக காணப்படுகிறது. அசைவில்லாமல் திட பலன் அடைகிறார்கள். அவர்கள் எதையும் தூக்குவதற்கும் எடுப்பதற்கும் அதற்கேற்ற பலசாலிகளாக மாற்றப்பட்டு விடுகிறார்கள். அது உலக பிரகாரமாக யுத்தத்திற்கு செல்கிறதான ஜனங்களுக்கும் அது அவசியமாக காணப்படுகிறது. ஆவிக்குரியவர்களாக நமக்கு அது எப்படி அவசியமாக இருக்கிறது என்றால், சத்தியம் என்னும் கச்சையை நாம் எப்படி கட்டி கொண்டவர்களாக இருக்க வேண்டும்? நம்முடைய அறையிலே அதை கட்டி கொண்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவ்விதமாய் காணப்பட்டால் மாத்திரம்தான் பிசாசானுடைய சகல அந்த வல்லமையை நாம் மேற்கொண்டு, அந்த பராக்கிரமத்தை நாம் மேற்கொண்டு ஜெயித்து முன்னேற்றமுடையவர்களாக காணப்பட முடியும் என்பதாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதற்கப்புறமாக யுத்தத்திற்கு சொல்லுகிறவர்கள் எப்படி மார்க்கவசம் என்பதாக ஒன்று தரித்துக் கொள்வார்கள். அது எதற்கென்றால் அவர்களுடைய கழுத்து பகுதி முதல் அவர்களுடைய இடுப்பு பகுதி வரையிலும் முக்கியமான அவயவங்கள் சரீரத்தில் மனுஷனுக்கு காணப்படுகிறது. எப்படி இருதயம், இன்னும் நுரையீரல், விதமாய் பலவிதமான காரியங்கள் மனுஷனுடைய சரீரத்திற்குள் அடங்கி இருக்கிறது. அவர்கள் யுத்தத்திலே தன்னை சுட்டு கொல்லும் கொல்லுவதற்கு அதுமாய் கொல் கொல்கிறதான வேளையில் தங்களுடைய சரீரத்தில் அது காயத்தை ஏற்படுத்தாது ஏற்படுத்தாது இருக்கும்படியாக அதற்கேற்றதான ஒரு கவசத்தை அணிந்து கொள்வது, மார்பு கவசம், மார்க்கவசம் அவர்கள் தரித்துக் கொள்வார்கள். அவர்கள் எப்பொழுது பாதுகாப்பாக தான் காணப்படுவார்கள். அவ்விதமாக அதை குறித்து தான் மார்க்கவசம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆவிக்குரியவர்களாகிய நமக்கு எப்படி தங்களுடைய தங்களை முழுதுமாக ஆவி ஆத்மா சரீரத்தை முழுதுமாக காத்துக்கொள்வதற்கு இந்த மார்க்கவசம் நமக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது. நீதி என்னும் மார்க்கவசம், நீதியினால் சத்தியத்தினால் தேவ நீதியினால் நிறைந்தவர்களாக அந்த மார்க்கவசத்தை நாம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். நீதியை உடையவர்களாக இருக்க வேண்டும், தேவ நீதியை உடையவர்களாக இருக்க வேண்டும். தங்களுடைய சுய நீதி அல்ல, தேவ நீதியை உடையவர்களாக இருந்து அந்த பொல்லாங்கனை எதிர்க்கும் திராணி உடையவர்களாக நாம் மாற்றப்பட வேண்டும். அவர்கள் அங்கே மார்க்கவசத்தை தரித்துக் கொள்ளாமல் இருந்தால் அவர்களுடைய யுத்தத்தில் அவர்களுக்கு ஜெயிக்க முடியாது, எதிரி வீழ்த்துவான். நாம் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்துக் கொண்டதான் அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அதற்கப்புறம் அப்புறமாக அவர்கள் பாதரட்சையை தொடுத்துக் கொள்வார்கள். அது எப்படி என்றால் ஒரு ஆயத்தமான அனுபவத்தை குறிக்கிறது. அவர்கள் ரோம போர் சேவகன் யுத்தத்தின் போது என்ன செய்தான்? ஒரு முறை தன்னுடைய பாதரட்சையின் கீழ் ஆணியை பதித்து வைத்திருந்தான். எதற்கென்றால் தான் யுத்தத்திற்கு புறப்பட்டு போகும் பொழுது அவ்விதமாக தன்னுடைய பாதரட்சை கலந்து போகாமல் ஸ்ட்ராங்காய் காணப்படும்படியாக அவன் அவ்விதமாக ஒரு காரியத்தை அந்த காலத்திலே செய்தான். அது அவனுக்கு சாதகமாக அமைந்தது. ஆனால் இந்த பாதரட்சை என்று பார்க்கும் பொழுது ஒரு ஆயத்தம் என்னும் ஒரு அனுபவத்தையும் கூட குறிக்கிறதா இருக்கிறது. எப்பொழுதும் ஆயத்தமான அனுபவத்தோடு காணப்படுவதை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு சிறைச்சாலையிலே காணப்பட்ட வேளையிலும் கொலைக்காய் நியமிக்கப்பட்ட அங்கே சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கிற வேளையில் அடைக்கப்பட்டிருந்த காலகட்டத்தில் பரலோகத்தில் தூதன் மேல் தூதன் அங்கே போய் என்ன சொன்னார்? பாதரட்சையை தொடுத்துக்கொள், ஆயத்தமான அனுபவத்தோடு காணப்படு என்பதாக அந்த ஆயத்தத்தை குறிக்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறது பாதரட்சை. அது ஆவிக்குரியவர்களாகிய நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது ஆயத்தம் என்னும் பாதரட்சை. அதற்கப்புறமாய் விசுவாசம் என்னும் கேடகம். யுத்த களத்திலே உலக பிரகாரமாக அவர்கள் என்ன செய்வார்கள்? அவதமாக தன்னுடைய சரீரத்தை முழுதுமாய் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக கேடகத்தை தரித்துக் கொள்வார்கள். சரீரம் முழுவதும் பாதுகாப்பாக இருக்கும்படியாக கேடகத்தை அணிந்து கொள்வார்கள். நாம் எப்படி நம்முடைய சரீரம், ஆவி, ஆத்மா எல்லா அடிமைத்தனங்களிலும் விடுவிக்கப்படும்படியாக, பொல்லாங்கனுடைய சகல கேடுகளின் விடுதலை பெற்று ஜெயகரமான ஒரு ஜீவியம் செய்யும்படியாக விசுவாசம் என்னும் கேடகம் நமக்கு தேவை. ஆவி சுய அடிமைத்தனத்திலிருந்து விடுவி விடுவிக்கப்பட்டு, ஆத்மா மரணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு, சரீரம் பாவ இன்பம், பாவ இச்சை, பாவ கேடு, பாவ கறை எல்லாவற்றிலும் விடுவிக்கப்பட்டு போக வேண்டுமானால் விசுவாசம் என்னும் கேடகம் நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது. அந்த விசுவாசம் என்னும் கேடகத்தை நாம் பிடித்துக் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதற்கப்புறமாக தலைச்சீரா என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு பாதுகாப்பு கவசம். எப்படி உலக பிரகாரமாக வாகனம் ஓட்டுகிறதான வாகன ஓட்டிகளை பார்த்தால் ஹெல்மெட்டு சிரசில் அணிந்து கொள்வார்கள். அதற்காக விழுந்தாலும் தலைப்பகுதி அதிகமாக அடிபட்டு காயம் ஏற்படாமல் இருக்கும்படியாக ஹெல்மெட் அணிந்து கொள்வார்கள். தலை கவசம். நம்ம ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி ரட்சிப்பென்னும் கவசத்தினால் நாம் அவ்விதமாய் மூடப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ரட்சிப்பு, பரிசுத்தம், பரிசுத்த கிரீடத்தினால் அலங்கரிக்கப்பட்டவர்களாக, அவ்விதம் விசேஷமான முத்துக்களினாலே முடிசூட்டப்பட்டவர்களாக, அவ்விதம் கிரீடங்களினாலே முடிசூட்டப்பட்ட அனுபவத்தோடு ரட்சிப்பினாலே நிறைந்தவர்களாய் காணப்பட வேண்டும். அவ்விதமாய் ரட்சிப்பென்னும் தலைச்சீராவை உடையதான அனுபவத்தோடு நாம் காணப்பட வேண்டும். அதற்கப்புறமாய் ஆவியின் பட்டயம். யுத்த களத்தில் அவர்களுக்கு பட்டயம் என்பதாக இருக்கிறது. அந்த மேற்குறிப்பிட்டதான ஐந்து அனுபவத்தை அவர்கள் உடையவர்களாக இருந்தாலும், அதாவது சத்தியம், அந்த கச்சையை கட்டி கொண்டவர்களாக இருப்பார்கள், மார்க்கவசத்தை தரித்தவர்களாக இருப்பார்கள், பாதரட்சையை தொடுத்து கொண்டவர்களாக இருப்பார்கள், கேடகத்தை உடையவர்களாக இருப்பார்கள், தலைச்சீராவை உடையவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் அவர்கள் தன்னுடைய வலது கையிலே ஒரு பட்டயத்தை ஏந்தி இருப்பார்கள். எதிரி வீழ்த்தும்படியாக வரும் பொழுது தன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் காத்துக்கொள்ளும்படியாக அவர்கள் எப்பொழுதும் யதார்த்தமான ஆயத்தமுடையவர்களாகவே யுத்த களத்தில் நிற்பார்கள். அப்படியே ஆயத்தம் இல்லாமல் இருந்தால் எதிரி என்ன செய்வான்? அங்கே இருந்து அவர்களை அவர்களை குறி வைத்து சுட்டு கொன்று விடுவான். அதற்காக யுத்த களத்திலே போகிறதான போர் வீரர்கள், பட்டாளக்காரர்கள் ஆயத்தமான அனுபவத்தோடு தங்களை காத்துக்கொள்வதற்கேற்ற அனுபவத்தோடே காணப்படுவார்கள். அதே போன்ற பிரகாரமாகத்தான் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி எப்பொழுதும் எதிரியை மேற்கொண்டு ஜெயிக்க, நம்முடைய எதிரியார் பிசாசானவன், அவனை எதிர்கொண்டு ஜெயிப்பதற்கேற்றதான ஒரு ஆயத்தமான அனுபவத்தோடு நாம் இந்த உலகத்திலே காணப்பட வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆவியின் பட்டயம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம், வேத புஸ்தகம். அந்த ஆவியின் பட்டயத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதுமே உடையவர்களாக, எடுத்துக்கொண்டவர்களாக காணப்பட வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. இவ்விதமாய் காணப்பட்டால்தான் நாம் இந்த உலகத்திலே ஜெயகரமான ஜீவியம் செய்து தேவனுடைய ஜனங்களாக வாழ்ந்து பரலோகத்திலே பிரவேசிக்க ஏற்ற அனுபவத்தோடு காணப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அவ்விதமாய் காணப்படும் பொழுது எல்லா எதிர் சத்தத்திற்கும் நாம் மேற்கொண்டு இந்த உலகத்திலே தேவனுடைய ஜனங்களாய் விளங்கலாம். இந்த உலகத்திலே நமக்கு போராட்டம் இருக்கிறது, அந்த போராட்டத்தை ஜெயிக்கலாம். அவ்விதமாக நாம் இந்த உலகத்திலே தேவனுடைய ஜனங்களாய் காணப்படுகிறோம் என்பதை சோதித்து பார்க்கும்படியாக தேவன் என்ன செய்கிறார்? நமக்கு ஒரு பரீட்சையை வைக்கிறார்.
அந்த பரீட்சையிலே நாம் ஜெயித்து கடந்து போக வேண்டுமானால் இந்த அனுபவங்கள் எல்லாவற்றையும் நாம் அடைந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த பரீட்சையிலே தோல்வி அடைந்து விடுவோம். தற்போது இந்த சபையை ஸ்தாபித்ததான கனம் பொருந்திய ஐயா அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது எப்படி காணப்பட்டார்கள்? அவர்கள் வேத புஸ்தகத்தை கற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் பரிசுத்த ஆவியினாலே ஐயா அவர்களுக்கு உணர்த்தி வேத சத்தியங்களை தெளிவாக திட்டவட்டமாக போதித்து கொடுத்தார். அவ்விதமாக கர்த்தருடைய சாட்சியை ஐயா அவர்கள் வேத புஸ்தகத்தை கர்த்தருடைய ஆவியின் ஆவியானவருடைய உறுது உறுதுணையினால் உதவியினால் அவ்விதமாக வேத சத்தியங்களை நன்றாக அறிந்து படித்து அவ்விதமாக தேர்ச்சி அடைந்து கொண்டே இருந்தார்கள். அவ்விதமாய் காணப்பட்ட காலத்திலேயே அதற்கப்புறமாக வேதத்தின் சத்தியங்கள் ரகசியங்களை குறித்ததான ஒரு தேர்வு நடத்தப்பட்டது. அந்த தேர்ச்சியில் எழுதும்படியாக ஆரம்ப பாடசாலையில் அநேக ஜனங்கள் காணப்பட்டார்கள் என்பதாக அவர்கள் சாட்சி அறிவித்திருக்கிறார்கள். ஏராளமான ஜனங்கள் தேர்வு எழுதும்படியாக ஆயத்தமாய் காணப்பட்டார்கள். அவ்விதமாய் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவாய் எஜமானாகிய தேவன் என்ன செய்தார்? எழுதும்படியான பேப்பரையும் அவ்விதமாக எழுதுவதற்கேற்றதான பென் அவ்விதமாக கொடுத்து எழுதும்படியாக கட்டளை கொடுத்தார். அநேகர் எழுதினார்கள். அநேகர் அந்த ஆரம்ப பாடசாலையிலே படித்து எழுதினார்கள். ஆனால் கர்த்தருடைய சாட்சியாகிய கனம்புரிஞ்ச ஐயா அவர்கள் அவ்விதமாய் எழுதி அநேக தேர்வுகளிலே வெற்றி பெற்றார்கள். அவ்விதமாய் வெற்றி பெற்று காணப்படவே அதற்கு அடுத்தபடியான பாடசாலை போக வேண்டியது இருந்தது. அதிலே முதலாவது படித்ததான் அநேகர் இல்லை, சிலர் மாத்திரம்தான் உண்டு. அவ்விதமாய் காணப்பட்டு ஆனாலும் கர்த்தருடைய சாட்சியை அவர்கள் அதிலேயும் தேர்ச்சி பெற்று அதிக மதிப்பெண்களை பெற்றார்கள், முழு மதிப்பெண்களையும் பெற்றார்கள். அதற்கப்புறமாக எல்லா பாடசாலையும் முடிந்து மேற்படிப்புக்காக புறப்பட வேண்டியதான சூழ்நிலை. மேற்படிப்பென்றால் வேத சத்தியத்தின் ரகசியங்கள், உள்ளார்ந்த சாரம், உப்புத்தன்மைகள், வேதத்தின் ஆழமான கருத்துக்கள். அந்த காலகட்டத்திலே அவ்விதமாய் மேற்படிப்புக்காக கர்த்தருடைய ஆவியின் ஆவியானவருடைய உதவியினால் கொண்டு போகப்படும் பொழுது வேறு யாரும் இல்லை. அந்த ஆரம்ப பாடசாலையிலே படித்ததான மற்ற ஒருவரும் அங்கே இல்லை. அங்கே இல்லாமல் கர்த்தருடைய சாட்சி ஐயா அவர்கள் மட்டும் அங்கே சென்று என்ன செய்தார்கள்? படிக்க ஆரம்பித்தார்கள். படித்து குறிக்கப்பட்ட நாள் வந்தது, தேர்வு எழுதும்படியான நாள். குறிக்கப்பட்ட மணிக்கூருக்குள்ளாக தேர்வு எழுதி முடித்து சர்டிபிகேட்டை பெற்று அவ்விதமாக ஆயத்தமாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது நேரம் ஆகிவிட்டது, குறிக்கப்பட்டதான சமயம் வந்தது. கர்த்தர் கட்டளை கொடுத்தார். அது எப்படி என்றால், ஒரு வானத்தை அளவும் உயரம் உள்ளதான ஒரு கட்டடம் ஒன்று ஒரு இடத்திலே காணப்பட்டது.
வானத்தை அளவும் உயரமுள்ளதான ஒரு கட்டடம். அங்கே போய் தான் அந்த தேர்வு எழுதினதற்குள்ளதான சர்டிஃபிகேட் எல்லாம் பெற்று அது மாதிரி கடந்து வர வேண்டும். குறிக்கப்பட்ட நேரத்திற்குள்ளே போக வேண்டும். அதற்குள்ள நேரம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்க வேறு தேர்வு எழுதினதானே ஆரம்ப ஆரம்ப பாடசாலையிலே படித்தன யாரும் இல்லை. ஐயா அவர்கள் மட்டும்தான் காணப்பட்டார்கள். கர்த்தருடைய சாட்சி ஐயா ஐயா அவர்கள் மாத்திரம். அப்படி இருக்க நேரமாகிவிட்டது என்பதான எண்ணத்தோடு வெகு விரைவாக என்ன செய்தார்கள், அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கும்படியாக தேர் தேர்வு எழுதினதான அந்த மதிப்பெண் குறிக்கூடியதான சர்டிஃபிகேட்டை வாங்கும்படியாக வெகு விரைவாக கடந்து போனார்கள். போகும் பொழுது இப்படி நேரடியாக போக முடியாது. பள்ளங்களும் கரடுகளும் முரடுகளும் பெரிய பள்ளங்கள். ஏனென்றால் பாதை சரியாக இல்லை. குதித்து குதித்து தான் போக வேண்டும். ஒரு இடத்திலிருந்து அடுத்த இடத்திற்கு போக வேண்டுமானால் அங்கே வேறு வசதிகள் ஒன்றும் இல்லை. பள்ளம், பயங்கரமான பள்ளம், குதித்து தான் போக வேண்டும். சாதாரணமாக எந்த மனுஷனும் எப்படி இதையெல்லாம் நாம் இனி குதித்து குதித்து போய் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்க வேண்டும் என்று நினைத்து மடிப்பார்கள். ஆனால் ஐயா அவர்கள் அப்படி அல்ல. எப்படியா இந்த சர்டிஃபிகேட்டை வாங்க வேண்டும் என்றதான எதிர்பார்ப்போடு அவ்விதமாய் மிகவும் பிரயாசப்பட்டு குதித்து குதித்து ஒவ்வொரு இடமும் தாண்டி தாண்டி அவ்விதமாய் போய் கொண்டிருக்க, அங்கே அந்த கட்டிடத்தின் பக்கத்திலே ஒரு புருஷர் தூதன் அங்கே காணப்பட்டார். அப்படி இருக்க அந்த தூதன் கையை காட்டினார், அங்கே நிற்க வேண்டும் என்பதாக. அப்படி இருக்க கர்த்தருடைய சாட்சி ஐயா அவர்கள் அந்த இடத்துல நின்றார்கள். அந்த தூதன் ஒரு வாகனத்தை, கூடாரம் போல் ஒரு வாகனத்தை அங்கே இருந்து அதுமாய் கொண்டு வந்தான். அந்த வாகனத்திலே ஏறும்படியாக சொன்னார் அந்த தூதன். அந்த வாகனத்திலே ஏறினார்கள். நல்ல பிரயாசப்பட்டு அநேக இடத்துல குதித்து குதித்து போனார்கள். அதற்கப்புறமாக நேரங்கள் ஆகிவிட்டது. அந்த தூதன் அதுமாய் கட்டளை கொடுத்து அந்த வாகனத்தை கொண்டு வந்தான். வாகனத்தில் ஏறினார்கள். அந்த கட்டிடம் பக்கத்திலே கொண்டு விடப்பட்டது. கட்டிடத்திலே அநேக வாசல்கள் காணப்பட்டிருந்தது. அப்படி இருக்க அந்த வாசல்கள் பக்கத்திலே தூதன் தூதர்களுடைய பாதுகாவல். முதலாவது ஒரு வாசல், அந்த வாசல் பக்கத்தில் ஒரு தூதன் நின்று நீங்கள் போக வேண்டிய பாதை இப்படிதான் என்பதாக ஒரு பாதையை காட்டிவிட்டார்கள். அந்த பாதை வழியாக கர்த்தருடைய சாட்சியை ஐயா அவர்கள் அதமாய் போய் கொண்டிருக்க இனி ஒரு வாசல், அந்த வாசலில் ஒரு தூதன் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், உங்களுடைய பாதை இப்படி போக வேண்டும் என்பதாக. அந்த வழியாக போகும் பொழுது அங்கே எஜமானராகிய கர்த்தராகிய JESUS CHRIST அங்கே புன்சிரிகையோடு அங்கே இருக்கிறார். அப்பொழுது ஐயா அவர்கள் அந்த எஜமானாகிய கிறிஸ்து இயேசுவை பார்த்தார்கள். அந்த JESUS CHRIST ஐயா அவர்களை பார்த்து புன்சிரிகையோடு அவ்விதமாய் காணப்பட்டு அழைத்து தேர்வு எழுதினதற்குரியதான சர்டிபிகேட்டை கையிலே கொடுத்து, இந்த உலகத்திற்காக உலகத்தின் ஆத்துமாக்கள் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அழியாமையின் பாக்கியத்தை அடைந்து நித்தியராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கென்று மூன்று பேரை தெரிந்து கொண்டேன். உலகம் முழுவதற்குமாக இரண்டு பேர் பாடு கஷ்டங்களை அனுபவிக்க மனம் இல்லாமல், கஷ்டங்களை எனக்காக சகிக்க விருப்பம் இல்லாமல், இந்த உலகத்திலே துன்பங்களை அனுபவிக்க மனம் இல்லாமல் போய்விட்டார்கள். அந்த இரண்டு பேருடைய ஊழியத்தையும் கூட சேர்த்து செய்ய வேண்டும் என்பதாக சர்டிபிகேட்டும் கொடுத்து அந்த உத்தியோகத்தையும் கொடுத்து அனுப்பிவிட்டார். அவ்விதமாய் கர்த்தருடைய சாட்சி ஐயா அவர்கள் மிகுந்த பயத்தோடு நடுக்கத்தோடு அங்கே இருந்த அந்த சர்டிபிகேட்டையும் வாங்கி அந்த உத்தியோகத்தையும் பெற்று புறப்பட்டு வந்தார்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படியாக. அவ்விதமாகத்தான் இந்த ஊழியம் கர்த்தருடைய சபை ஆரம்பிக்கப்பட்டு விவிதமாக இந்நாள் வரையிலும் கர்த்தர் சபையை நிலைநிறுத்தி பாதுகாக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு பயிற்சி, அந்த பயிற்சியிலே வெற்றி பெற்று அநேக ஜனங்கள் அவ்விதமாக கர்த்தருடைய சாட்சியோடு சேர்ந்ததான உடன் ஊழியக்காரர்கள் மற்றும் விசுவாசிகள் உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு கர்த்தரை பின்பற்றிருந்தான ஜனங்கள் அத்தனை பேரும் இப்பொழுது அநேகர் பரதீசில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பயிற்சியிலே பயிற்சியிலே வெற்றி பெற்றதான ஜனங்கள். இது எதற்காக இங்கே சொல்லப்படுகிறது என்றால், ஆவிக்குரிய ஜீவியம் எப்படி கஷ்டம் உபத்திரவம் வேதனை நிறைந்ததான ஒரு வாழ்க்கை தான். ஆனால் இந்த சத்தியம் என்னும் கச்சையை கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தொடுத்து கொண்டு தரித்து கொண்டவர்களாயும் அவ்விதமாக ஆயத்தம் என்னும் பாதரட்சை உடையவர்களாயும் விசுவாசம் என்னும் கேடகத்தை உடையவர்களாயும் இரட்சணியம் என்னும் தலைச்சீராவை உடையவர்களாயும் ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொண்டவர்களாயிருந்தால் இவைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு எந்த மனுஷனுடைய அவ்விதமாக வீழ்த்துவதற்கு இடம் இல்லாமல் முன்னேறி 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 போய்கொண்டே இருக்கலாம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அவ்விதமாக நமக்கு கற்றுத்தரப்பட்டதான அந்த பாடத்தின்படியே நாமும் அவ்விதமாக யுத்த களத்திலே மேற்கொண்டு ஜெயகரமான ஜீவியம் செய்ய தங்களை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுத்து கர்த்தரிடத்திலிருந்து இருக்கிற மகிமையான ஆசீர்வாதங்கள் அடைந்து நித்திய ராஜ்யத்திலே செல்ல ஆயத்தப்படுவோம். அவ்விதமாய் காணப்பட ஜப ஜீவியம் தேவை. எபேசியர் ஆறு பதினெட்டை வாசித்து முடியுங்கள். எபேசியர் ஆறு பதினெட்டு. எபேசியர்களின் நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மன உறுதி, ஆவியினாலே ஜெபம் பண்ணும் பொழுது மன உறுதி ஏற்படுகிறது. அவ்விதமான மிகுந்த மன உறுதியோடு காணப்பட்டு சகல பரிசுத்தவான்களுக்காக பண்ண வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதமாக நாமும் அவ்விதமாக ஆவியினாலே ஜெபம் பண்ண எந்த சமயத்திலும் ஜெபம் பண்ண கடமைப்பட்டவர்களாய் காணப்பட்டு எல்லா கேடுகளையும் அவ்விதமாய் மேற்கொண்டு ஜெயித்து ஜெயகரமான ஜீவியம் செய்ய தங்களை ஒப்பு கொடுத்து தாழ்த்தி வெறுமையாக்கி விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அடைந்து கொள்ள வேண்டிய சகல ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்வோம். அதோடு கூட சபைக்காக, ஊழியத்திற்காக, ஆத்மீக அப்பா அவர்களுக்காக ஆத்மீக அப்பா அவர்களுக்காக, சபையின் சகல காரியங்களுக்காக, வாக்குத்தத்தங்கள் நிறைவேற எல்லா காரியத்திற்காக விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அடைந்து கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்வோம். கர்த்தர் நம் அனைவரையும் எங்கள் அளவில்லாமல் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு மட்டுமாக தேவரீர் கூட இருந்து பொறுப்பேற்று நடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். அருளி செய்ததான தேவ ஆலோசனைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அடியார்கள் பரலோகத்திலே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறதான தேவரீராகிய உம்மை பாடவும், நல்ல பிதாவே உம்மிடத்தில் இருக்கிறதான தெய்வீக ஆலோசனைகளை கேட்கவும், சற்று நேரம் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணவும் இரக்கம் செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எத்தனையோ ஜனங்களுக்கு கிடைக்கக்கூடாத அந்த மேன்மையான பாக்கியத்தை, உம்முடைய திருவார்த்தைகளை கேட்கக்கூடியதான பாக்கியத்தையும், உம்மை துதித்து பாடி மகிமைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அற்ப புழுக்களாய் அடியார்களுக்கு தேவரீர் தானமாக உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து தந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, நல்ல பிதாவே, உலகத்தில் எத்தனையோ எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் காணப்பட்ட பொழுதிலும் ஒரு சிறுகூட்டமான அடியார்களை தேவரீர் தெரிந்தெடுத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம். அடியார்கள் நல்ல பிதாவே இன்னும் அதிகமாக ஜெபத்திலும் வேண்டும் தரித்திருந்து நல்ல பிதாவே அடைந்து கொள்ள வேண்டிய கிருபைகள், வரங்கள், ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அடைந்து ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்டதான உம்முடைய ஜனங்கள் எவ்விதமான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே நற்சாட்சி ஜீவியம் நிறைந்ததான அனுபவத்தோடு காணப்பட்டு உம்முடைய கிரியைகளை நடப்பிட்டார்களோ அவ்விதமான அனுபவத்தோடு அடியார்கள் இந்த உலகத்திலே எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். அப்பா பிதாவை உம்மால் வைக்கப்பட்டிருக்கிற நாட்களில் உம்மை விசுவாசித்து உம்மிடத்தில் இருக்கிறதான கிருபைகள் வரங்களை பெற்றுக்கொண்டு உம்மை திட சாட்சிகளாய் ஜீவிக்கத்தக்கதாய் கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். எல்லா எதிர் சொத்தத்தினுடைய கிரியைகளுக்கு அடியார்கள் நீங்களாகப்பட்டு எங்கள் பிதா உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட அனுபவத்தோடு உம்மை தரித்து கொண்ட அனுபவத்தோடு சிலுவையை நோக்கி பார்த்து சிலுவையை அடியார்களுக்கு முன்பாக நிறுத்தி வைத்து எங்கள் பிதா சிலுவையை நோக்கி பார்த்து சிலுவையை எங்கள் பிதா பார்த்து நடக்கிறதான அனுபவத்தோடு எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம் காணப்பட எங்கள் பிதா அடியார்கள் எல்லாருக்கும் அனுக்கிரகம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்ட உம்முடைய ஜனங்களை உம்முடைய கரத்தில் எடுத்து கிரியை செய்த தேவரீர் நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரம். யார் கேட்டதன் அனுபவத்தை அடியார்கள் அடைந்து எங்கள் பிதாவுடைய கிரியை நடப்பி கேட்ட பாத்திரமான அனுபவத்தோடு ஒவ்வொருவரையும் மாற்றி ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். அழிந்து போகிறதான ஜனங்களுக்காக திறப்பில் இருந்து ஜெபிக்கிறதான யுத்த வீரர்களாக எங்கள் பிதா ஒவ்வொருவரும் மாற்றப்படத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், விட்டிருக்கிறோம்.
நல்ல பிதாவே, தேவரீர் மகிமை பொருந்தினவராய் வெளிப்படும் பொழுது உம்முடைய மகிமை கேட்டதன் மகிமை அடைந்த அடியார்கள் உம்முடைய எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரமை தரிசித்து உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க ஏற்ற அனுபவத்தோடு காணப்படத்தக்கதாக அடியார்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் செய்ய முடியாமல் எனக்கு வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், விட்டிருக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு முடிவு மட்டுமாக கூட இருந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனையில் நேரிலே பார்த்ததன ஒவ்வொருவருக்காய் வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு அளவில்லாத ஆசீர்வாதத்தை அடைந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தங்களுடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்து அடைந்து கொள்ள வேண்டிய அனுபவங்களை பெற்று உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற்றப்பட கிருபை செய்ய முடியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், இட்டிருக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம், அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், இட்டிருக்கிறோம். நம்முடைய சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய சபைக்காக தேவரீர் பாடுபட்டீர், நம்முடைய சபைக்காக ரத்தம் சிந்தினீர், நம்முடைய சபைக்காக ஜீவனை கொடுத்தீர் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். நம்முடைய சபைக்காக தேவரீர் எங்கள் நல்ல பிதா நம்முடைய கடைசி ரத்தத்தை சிந்தின தேவரீர் நல்ல பிதா நம்முடைய சபையை தேவரீர் கண்ணோக்கி பார்க்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரம் இட்டிருக்கிறோம். நம்முடைய ஊழியத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவையும் நம்முடைய சாட்சிக்காக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஆத்மீய பொருள் நல்ல சுகத்தோடு பலத்தோடு தீர்க்காயுசோடு நம்முடைய திருவருகை நாள் வரல சுகபத்திரமாய் பாதுகாத்து தரும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். மகா பரிசுத்த பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஊழியக்காரர்களாக அடியார்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே சபையின் விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் அளவில்லாமல் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். அழிந்து போகிற உலகத்துக்காக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உலகத்தை சந்திக்க முடியாக வேண்டிக் கொள்கிறோம். அழிவில் உலகத்தை மீட்டு ரட்சிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூற முடியாது வேண்டிக் கொள்கிறோம். வாக்குத்தத்தன்படியான ஆசீர்வாதங்கள் அடியார்கள் எல்லாரும் அடைந்து கொள்ளத்தக்கதாக அனுகிரகம் செய்ய முடியாமல் எனக்கு வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த காத்திருப்பு ஆராதனை முடிந்து வீட்டு போகிற பிள்ளைகளோடு கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். பாதைக்கு தீபம் கால்கள் வெளிச்சம் கண்ணின் கண் முன்பிலிருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருடைய பிரயாணத்திலையும் கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரம் துதிக்கிறோம். இன்னும் இந்த நாளில் நடைபெற இருக்கிற காத்திருப்பு கூட்டங்கள் ஜபங்கள் எல்லாவற்றிலும் மகிமையான கிரியைகளை நடப்பிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். ஆத்துமாக்கள் சந்திக்கப்பட ரட்சிக்கப்பட எங்கள் உயிர்ப்பிக்கப்பட இரக்கம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். பெரிய காரியங்களை செய்திடலாம். இப்படி திருநாமத்தை மகிமைப்படுத்திடலாம். திரு வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்திடலாம். அற்புதங்கள் அடையாளங்கள் பலத்த கிரியைகளை நடப்பிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இது உம்முடைய சபை என்றும் இது உம்முடைய ஊழியம் என்று உலகமே காண எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம் தேவர் அதற்கேற்ற விதத்தில் எழுந்தருளி கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். பெரிய காரியங்களை செய்திடலாம். எல்லாரையும் ஆசீர்வதித்தரலாம். குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தரலாம். கிருபைகள் மறைத்தரலாம். கிருபையார் இரக்கமாயிரும் அன்பார் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.